Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருவாரத்தில், அதாவது வியாழக்கிழமையில் நினைத்ததை நிறைவேற்றி செல்வத்தை பெருக்கும் அற்புத குரு மந்திரத்தினை பார்க்க போகிறோம். குரு பார்க்க கோடி நன்மை. குருவருள் இருந்தால்தான் திருவருளை பெற முடியும். குருவே சகலத்துக்கும் ஆதாரமாக திகழ்பவர். குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் என்ன வித்தியாசம் என்றால், நவகிரக வரிசையில் வடக்கு பார்த்து அமர்ந்திருப்பவர் குரு பகவான். சிவாலயத்தில் தெற்கு நோக்கி சின்முத்திரை காட்டி அமர்ந்திருப்பவர் தட்சிணாமூர்த்தி. இருவருமே ஞானத்தை அருளும் கடவுள் என்றாலும் வித்தியாசத்தினை உணர்ந்து அவரவருக்குரிய manthiram சொல்லி வழிபட பரிபூரண அருள் கிட்டும். குருவின் பார்வைப்பட்டாலே சகலமும் நமக்கு கிடைத்தருளும் என்பது ஐதீகம். அதனால்தான் மற்ற தெய்வங்களை எப்படி வழிபட்டாலும் குரு பகவானை மட்டும் நேருக்கு நேராக நின்று வணங்க வேண்டும். தேவகுருவான பிரகஸ்பதி சிவபெருமானின் பரிபூர்ண அருளை பெற்று கிரகங்களில் ஒருவராக இடம் பிடித்தார். நவகிரகங்களில் குரு பகவான் என்னும் பேரும் பெற்றார். தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கெல்லாம் அருள்மழை பொழிகிறார். குருவின் பார்வை குரு யோகம், குருவின் ஆசி இருந்தால்தான் திருமண யோகம் கைகூடும். வியாழக்கிழமைகளில் தவறாமல் இந்த மந்திரத்தினை ஜெபிப்பதனால் திருமணமாகாமல் தடைபட்டிருந்தவர்களுக்கு திருமண யோகம் கூடி வரும். வீட்டில் தள்ளிப்போன சுபகாரியங்கள் நடந்தேறும். தம்பதி ஒற்றுமை மேலோங்கும். குருபலன் கூடும். தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும். உத்தியோகத்தில் உயர்வு கிடைத்து வாழ்வில் முன்னேற்றம் வரும். கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். ஸ்திரமான சொத்து சேர்க்கை நிகழும். இத்தகைய அனைத்து சிறப்புகளையும் தருவது குரு பகவானின் மூலமந்திரம். குரு பகவானின் மூலமந்திரம் ஓம் ஸ்ரம் ஸ்ரீம் ஸ்ரௌம் சஹ் குரவே நமக. கல்வி, அறிவு, திருமணத்திற்கு காரணமான சுப கிரகங்களில் ஒருவரான இவரை, குரு பகவானை தினமும் காலையில் இம்மந்திரத்தினை சொல்லி வணங்கி வந்தால் வாழ்வில் நல்லது நடக்கும். தினமும் சொல்ல இயலாவிட்டாலும் குருவாரத்தில், அதாவது வியாழக்கிழமைகளில் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்ததும் இம்மந்திரத்தை நூற்றி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை ஜபிப்பவர்களுக்கு பொன்னாபரண சேர்க்கை, பொருள் சேர்க்கை உண்டாகும். நாற்பது நாட்களில் இம்மந்திரத்தினை பதினாறாயிரம் முறை ஜபித்தால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கத் துவங்கும். நாமும் நாற்பது நாட்களில் இம்மந்திரத்தினை பதினாறாயிரம் முறை ஜெபித்து வாழ்வில் சுபிஷம் காண்போம்.